காசாவை விட்டு உடனடியா வெளியே போங்க, எங்களோட குழந்தைகளோட ரத்தம் மலிவானது இல்ல, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதுக்கு மேல நாங்க தாங்க மாட்டோம்னு காசா மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். என்ன நடந்திருக்கிறது அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில நம்ம தெளிவா பார்க்கலாம். இஸ்ரேல் ஹமாஸ் போர் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நீண்ட காலமா நடந்துட்டு இருக்கிறது. இப்போ வரலுமே தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. இதுல நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இதுல முக்கியமான ஆரம்ப புள்ளி அப்படின்னு பார்க்கும்போது 2023 ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக திடீர்னு தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இதுல 1200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருந்தாங்க. இதுல கோபமடைந்த இஸ்ரேல் தான் பதில் தாக்குதல் தொடங்கியிருந்தாங்க. அப்போ ஆரம்பிச்ச போர் இப்போ வரலும் முடியாம நிறைய உயிரிழப்புகளை தாண்டி நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த போர் இவ்வளோ நாட்களுக்கு மத்தியில போர் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஒப்பந்தங்களும் கொண்டு வந்தாங்க. ஆனாலும் அது எதுவும் எடுபடி ஆகல அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த போர் ஒப்பந்தத்துல ஹமாஸ் கிட்ட இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகளா இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்களை விடுவிக்கணும் அப்படின்றத இஸ்ரேல் கேட்டிருந்தாங்க. ஆனா ஹமாஸ் அதை செய்யாததுனால மறுபடியும் கோபம் அடைஞ்ச இஸ்ரேல் இவங்க மேல மறுபடியும் போர் தொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனால மீண்டும் மக்கள் அதிகமான உயிரிழப்புகள், பெண்கள், குழந்தைகள்னு பார்க்காம நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. காசா மக்களுடைய குடியிருப்புகள், மருத்துவமனைகள்னு எல்லாமே தரை மட்டமா ஆக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த வாரம் கூட இஸ்ரேல் மீண்டும் காசா மீது குண்டுமழை பொழிய தொடங்கியிருந்தாங்க. அதுல கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்காங்க. நிறைய பெண்கள், குழந்தைகள்னு பாரபட்சம் பார்க்காம உயிரிழந்திருக்கிறது எல்லோர் மத்தியிலையும் ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில தான் இப்போ அங்க இருக்கக்கூடிய காசா மக்கள் இதுக்கு மேல எங்களால தாங்க முடியாது, இதுக்கு மேல எங்களால அமைதியா இருக்க முடியாதுன்னு போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது போரை நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மக்கள் ஒன்றாக சேர்ந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டம் எப்படி நிகழ்ந்தது, என்ன எதை வலியுறுத்தி போராட்டம் நடத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, போரை முடிவுக்கு கொண்டு வந்தே ஆகணும், நாங்க எங்க உயிரை இதுக்கு மேல கொடுக்க விரும்பல, போதும், எங்களோட குழந்தைகளும் பெண்களும் உயிரிழந்தது போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய குழந்தைகளின் ரத்தம் மலிவானது ஒண்ணும் கிடையாது, எல்லா குழந்தைகளும் உயிரிழந்துகிட்டே இருக்காங்க, இதுக்கு மேலையும் எங்களுடைய குழந்தைகளை உயிர் பலி கொடுக்க முடியாது அப்படின்னும் மக்கள் முழக்கங்களை தெரிவிச்சு அவங்க கொதிச்சு எழுந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹமாஸுக்கு எதிராக அவங்களுடைய முழக்கமும் திரும்பி இருக்கிறதாவே இந்த விஷயத்துல பார்க்கப்படுது.
என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஹமாஸே வெளியேறு அப்படின்ற கோஷங்களையும் முன் வச்சிருக்காங்க. அதாவது ஹமாஸ் நீங்க இங்க இருக்க வேண்டாம், நீங்க வெளியே போங்க, எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உடனடியா நாங்க இருக்கக்கூடிய பகுதியில இருந்து ஹமாஸ் வெளியேறணும் அப்படின்ற மாதிரி நிறைய முழக்கங்களை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த போராட்டம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுமக்கள் எல்லாருமே டெலிகிராம் மூலமா அழைப்பு விடுக்கப்பட்டு இந்த போராட்டத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதுமே தெரிய வருது. காசா நகரத்தை ஹமாஸ் அமைப்பு தான் நிர்வகிச்சுட்டு வருது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுதான். சோ இங்க இருக்கக்கூடிய மக்கள் அதையும் சொல்லியிருக்காங்க. நாங்க பாதுகாப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஹமாஸ் அமைப்பு இங்க இருந்து வெளியேறணும் அப்படின்ற அவங்களுடைய முழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப உறுதியா தெரிவிச்சிருக்காங்க. சோ இதுதான் போராட்டக்காரர்களான காசாவுடைய கோரிக்கையாவும் இருக்கு. போரை நிறுத்தணும், ஹமாஸ் வெளியேறணும் அப்படின்றத அவங்க உறுதியா வலியுறுத்திட்டு இருக்காங்க.